இப்போ இன்ஸ்டாட் ஆப்பில் ஃபோட்டோ வந்து சைலண்ட் லைவுக்கு ஒரு ஃபோட்டோ ரெடி பண்ணுறது உங்க பேருக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு நான் தெளிவாக ஒரு விளக்கம் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இன்ஸ்டாட் ஆப்புக்குள்ளே போய்க்கோங்க. இப்போ இன்ஸ்டாட் ஆப்புக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இப்படி தான் இன்டர்ஃபேஸ் வரும். அதில் வந்து என்ன பண்ணுங்கள், ஃபோட்டோ தொட்டுக்கோங்க, நியூ போயிடுங்க. அதில் என்ன பண்ணுங்கள், பிளாங்க் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை தொட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இப்போ லைவில் சைலண்ட் லைவ் போடும்போது ஷார்ட்ஸ் மூலியமாக தான் போடுவோம். அப்போ என்ன பண்ணுறீங்க, கீழே இந்த கேன்வாஸை தொட்டு 9:60 வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறேங்க, இந்த இடத்துல பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இதை தொடுங்க. இதை தொட்டுட்டு இதில் கலர் ஆப்ஷன் நிறையா இருக்கும். நீங்கள் எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயும் கலர் ஆப்ஷன் இருக்கும். இதில் கலர் ஆப்ஷன் நிறையா இருக்கும். நீங்கள் எந்த கலர் வேணாலும் இதில் யூஸ் பண்ணிங்க. ஒயிட்டும் பிளாக்கும் போடாதீங்க. மற்ற கலரு இதில் கீழே பார்த்தீங்கன்னா டிசைன் நிறையா இருக்கும். இது மாதிரி எதை வேணாலும் போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட்டு எல்லோ இதை மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ரெட் கலர் வச்சுக்கிறேன், சுத்த ரெட்டாக வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப அடிக்கிற மாதிரி இருக்குது, இந்த கலரை போட்டுக்கலாம். இல்லை இந்த கலர் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கலரை வச்சு டிக் கொடுத்துருக்கோங்க. இப்போ டிக் கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ இதில் நமக்கு ஒரு டெக்ஸ்ட்டு நம்ம எழுதணும். இப்போ எடுத்துக்காட்டு ஒரு இஞ்சியின் பயன்கள், கொய்யாக்காயின் பயன்கள், சுக்குவின் பயன்கள், ஏதோ உங்களுக்கு என்ன நீங்கள் டெக்ஸ்ட்டு போட போகிறீங்க, ஆன்மீக தகவல் இல்லை எதை வேணாலும் நீங்கள் வந்து போடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சென்டர் பட்டன் இருக்கும், தெரிஞ்சால் எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் ஏதாவது புத்தகத்தில் இருக்குது, குறிப்பில் எடுத்து வச்சுருக்கிறேன், வாட்ஸ்அப்பில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் எடுத்தேன் அப்படின்னு சொன்னனாலும் எழுதி நீங்கள் தெரிஞ்சுன்னா எழுதிக்கோங்க. தெரியலை அப்படின்னா இப்போ நேராக என்ன பண்ணுறீங்க, கீழே போயிட்டு இந்த நம்ம ஃபோனோட சென்டர் பட்டன் இருக்கு பாருங்கள், சென்டர் பட்டனை தொட்டுடுங்க, வெளில போயிடுங்க. நேராக குரோமுக்கு போயிடுங்க. அது குரோமில் போயிட்டு இப்போ நான் வந்து டைப் பண்ணியிருக்கேன். இப்போ இஞ்சியின் பயன்கள் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணுறேன். இப்போ இந்த மேலே வந்து நான் என்ன பண்ணுறேன், இஞ்சியின் பயன்கள், இஞ்சியின் பயன்கள் நான் போடுறேன், எழுதுகிறேன். இப்போ என்ன பண்ணேன், இஞ்சியின் பயன்கள் வந்தோன்னே இது வந்துடுது. இப்போ இது வந்தோன்னே அந்த ஆல் மெசேஜ் வந்துட்டா, இல்லை கீழே வந்து சி மோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், சி மோர். அதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த வாசி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை நீங்கள் சொன்னீங்கன்னா வாய்ஸாக சொல்லும். அதில் நீங்கள் வந்து தமிழில் வேணுன்னா தமிழில் எடுத்துக்கோங்க, இல்லை இங்கிலீஷில் வேணுன்னா இந்த இருக்கு பாருங்கள், ரெண்டு மாறி மாறி இருக்கு பாருங்கள். இது இங்கிலீஷில் வரும், இதை தொட்டிங்கன்னா தமிழில் வரும். இதை சொன்னீங்கன்னா வாய்ஸ்
இஞ்சி ஒரு பிரபலமான மசாலா.
அதை மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸும் இதுவே சொல்லும். நீங்கள் படிக்க தெரில அப்படின்னாலும் படித்து அது வாய்ஸே சொல்லிவிடும். அப்போ இதில் போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து நிறைய குறிப்புகள் கொடுத்துருப்பாங்க. அது ஏகப்பட்ட இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்கள் ஏகப்பட்டது இருக்கும். அதில் நிறைய குறிப்புகள் இருக்கும். அதில் நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு முக்கியமான குறிப்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு சிம்பிளாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இஞ்சி சளி மற்றும் காய்ச்சலின் அறிகுறிகளை குறைக்க உதவும் என்று கருதப்படுகிறது. இதை நான் இப்போ நான் இந்த இதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதில் லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், மேலே லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். அந்த எழுத்தில் வச்சு இந்த இடத்துல இஞ்சின்னு இருக்கு பாருங்கள். அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே இங்கே கீழே இழுத்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் சொல்கிறேன். இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காப்பி பண்ணிக்கோங்க. மேலே காப்பின்னு வரும், காப்பி பண்ணிக்கோங்க. அப்புறம் இதுவும் இதை எடுத்துகிட்டு நேராக என்ன பண்ணுறீங்க, நேராக இப்போ இன்ஸ்டாட்டுக்குள்ளே போய்ட்டுருங்க. இப்போ இன்ஸ்டாட்டுக்குள்ளே போயிட்டீங்களா? இப்போ இன்ஸ்டாட்டுக்குள்ளே போன பிறகு இந்த டெக்ஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த டெக்ஸ்ட்டை கொடுங்க. டெக்ஸ்ட்டை கொடுத்தோன்னே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பி பண்ணது இங்கே வந்துடும். இந்த வந்துட்டால் இது ஒரே லைனாக இருக்கும். அதை வந்து நம்ம சின்ன சின்னதாக சுருக்கி சுருக்கி நம்ம எழுத போகிறோம். இப்போ இந்த இடத்துல வச்சுட்டு இந்த அம்புக்குறியை கொடுங்க. அடுத்தது என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல வச்சு ஒரு அம்புக்குறியை கொடுங்க. இப்போ உங்களுக்கு சின்ன டெக்ஸ்ட்டாக ஆகிட்டு. இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பெருசு வேணாலும், லாங்காக லென்த்தாக வேணாலும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை நம்ம எழுதி முடிச்சிட்டோம். இதை வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் சுருக்கிக்கிங்க. இந்த ஃபோனோட அந்த டிஸ்பிளேவுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்கணும். எழுத்து கலரும் பார்த்தீங்கன்னா நீல கலரோ எந்த கலரோ நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களோட கலரை பொறுத்து நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இப்போ கலர் மாற்றணும் அப்படின்னா அந்த டெக்ஸ்ட்டை தொடுங்க. அந்த டெக்ஸ்ட்டை தொட்டிங்கன்னா மேலே ஒரு பென்சில் மார்க் வரும். அதை எடிட் கொடுத்துட்டு கலர் போயிட்டு நீங்கள் கலரை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீல கலர் எந்த கலர் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அது உங்களோடது. இது பண்ணிவிட்டு அவ்வளோதான். இதில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இப்போ இஞ்சியின் மகத்துவம் எடுத்துருக்கோமா, அப்போ இஞ்சியோட ஃபோட்டோ வேணும்ல. அப்போ வந்து என்ன பண்ணுங்கன்னா இந்த கீழே நிறைய ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் நேராக போயிட்டு இதில் ஃப்ளிப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை தொட்டுக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி இருக்குது. இந்த இஞ்சியை கொண்டாந்து இங்கே வச்சுருக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த இஞ்சியை கொண்டாந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த இஞ்சியோட சைஸை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கீழே மாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாஸ்க் ஆப்ஷனை தொடுங்க. இதில் நிறையா இருக்கும். நீங்கள் எந்த இது வேணாலும் கட்டடமாக வச்சுக்கலாம், ரவுண்டாக வச்சுக்கலாம், இந்த மாதிரி இந்த ஸ்கொயர் டைப்பில் வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. இதில் நான் இப்போ இந்த கட்டடமாக தான் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா சைடில் இழுக்கிற மாதிரி இருக்கும், அப்படி இழுத்துக்கோங்க, கட்டடமாக வச்சுக்கோங்க. இதை பார்டர் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழே ஒரு அம்புக்குறி இருக்கா, இதை வந்து ஒரே கட்டடமாக இருக்குது, அது எனக்கு பிடிக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இது அந்த அம்புக்குறி ஏற மார்க் அப்படி தொட்டிங்கன்னா இந்த மாதிரி சைஸுக்கு வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இது டிக் கொடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சியின் மகத்துவம்னு வந்து நம்ம போட்டுட்டோம். அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிளான வேலை தான். இப்போ திரும்பி வேறு டெக்ஸ்ட் எழுதுனா அதே மாதிரி குரோமுக்குள்ளே போய் டெக்ஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். இது தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லுங்கள்.